Hi hello friends, good morning. இன்றைக்கி வந்து டே டூ Shirdi யில். இப்போ டைம் வந்து செவன் ஃபார்ட்டி ஆகுது. நான் ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்வர இந்த துவரத்திலேயே வந்து நான் ரெண்டு நாள் ரூம் புக் பண்ணியிருந்தேன். டே ஒன் டே டூன்னு சொல்லிட்டு டே ஒன் ரூம் புக் பண்ணியிருந்தேன். செக் அவுட் பண்ணோம் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்குள்ளே. நாங்கள் போய் கேட்டோம், ரெண்டு நாள் ரூம் புக் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸோ இதே ரூம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்படி பண்ணி Shirdi வந்து ரெண்டு நாள் பிளான் பண்ணிங்கன்னா ஒரே ரூம் ரெண்டு நாள் தந்துடுவாங்க. நீங்கள் போய் கேட்டால் தந்துடுவாங்க அவங்க. நீங்கள் ரூம் மாற்ற தேவையில்ல, சரிங்களா? ஸோ துரத்தியில் கோயில் கிட்ட தான், நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் தான். நடந்து அழகாக நீங்கள் கோயில் கிட்டே வந்துடலாம். இப்போ நான் வந்து டே ஒனில் வந்து ஆரத்தி நைட் பார்த்தோம். அப்புறமா வந்து சாய்பாபா டூ ஹண்ட்ரட் தர்ஷன் டிக்கெட் பார்த்தோம். இப்போ டே டூவில் வந்து ShaniShingnapur போக போகிறோம். இங்கேருந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் ShaniShingnapur என்ன அப்படியே காட்டுறேன். அந்த ஊரில் ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. ShaniShingnapurல முக்கியமான விஷயம் இருக்குது. அது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் Ontimevlogல போடுற Temple ட்ராவலாக் வீடியோஸ்லாம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பாருங்கள். நீங்கள் எல்லா வீடியோஸும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Ontimevlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஏமாறுவோம். தெரிஞ்சிச்சு.
நீங்கள் Shirdi வரீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வந்து ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து ஷேர் ஆட்டோலாம் இருக்கும்.
மழைதான் ஷாக்கு. சரியான மழை.
அவர் கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க. நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அக்காமடேஷன் அவங்ககிட்டே ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க.
ஆ ஆ
அவங்களே வந்து கார்லாம் புக் பண்ணி உங்களுக்கு எங்கே போகணும் கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போது அப்படி தான் போயிட்டுருக்கோம். நான் வந்து
காத்தோட தான்.
நான் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து ஒரு ஷேர் ஆட்டோ ஏறினேன். அவங்ககிட்டே வந்து ஃபோன் நம்பர் வாங்கினேன். அவங்களே வந்து எங்கே கோயிலுக்கு போனால் கூட்டிகிட்டு போகிறாங்க.
அந்த மரம் பேர்ந்து சாஞ்சிச்சு.
நான் அங்கேயே புக் பண்ணிட்டோம்.
பயந்துட்டேன் நானு.
இப்போ நாங்கள் மூணு கோயில் போகிறோம்.
இருட்டு.
ShaniShingnapur, ஒரு அம்மன் கோயில், Shivan கோயில்.
அதுதாம்மா அதுதாம்மா கோயில்.
இந்த மூணு கோயிலும் ரேட் சொல்கிறாங்க.
அதுதான்.
ஒரு ரேட் சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி முந்நூறுவான்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்படி நீங்கள் வரீங்கன்னா ஃபஸ்ட் டைமு இப்படி நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் வாங்கி போயிட்டு வாங்க.
அது தெரியாத வரைக்கும் தாம்மா ஒன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
நீங்கள் இதே ஃபோன் நம்பர் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வரப்போ எங்ககிட்ட திருப்பி நீங்கள் புக் பண்ணிட்டு போயிட்டு வரலாம். அங்கே பாருங்க, இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்.
தெரிஞ்சிச்சு, பழகிடுச்சு.
இது வந்து பார்க் ஆக்சுவலாக. இது பாபா இதுல இருந்து தண்ணி வரும் பாருங்க.
அங்க ஆறாவது கேட்ல ஃப்ரீயா விடுறாங்க, போய் பாருங்க.
ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
நாங்க
நான் முடிஞ்ச எங்கேயும் போய் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆமா, கூட்டம்.
இந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல Shirdi சாய்பாபா கோயில் கிட்ட நிறைய டெவலப் ஆயிருக்குங்க. நீங்க கோயில்கிட்ட வந்தீங்கன்னா நிறைய கடைங்க, நிறைய ஹோட்டலுங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கடைங்க இருக்கும். நல்லா டெவலப் ஆயிருக்கும். ஆனா நீங்க இந்த Shirdi சாய்பாபா கோயில் தாண்டி ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா அங்க பாருங்க, ஃபுல்லா கிராமம் தாங்க. ஸோ டெவலப் வந்து பெருசா ஆகலை. ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த கோயில்கிட்ட மட்டும் செம்ம டெவலப்மெண்ட்டாக இருக்குது. அதுக்கு தாண்டி வந்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி கொஞ்சம் ரிமோட் ஏரியாவாக தான் இருக்குது. ஸோ உள்ளே போக போக ஃபுல்லாக கிராமம் தாங்க. ஆனால் ஃபுல்லாக பச்சை பசேல்னு ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரம்மியமாக இருக்குது பார்க்கறதுக்கு. பட் டெவலப் ஆயிருக்காது. போக போக ஃபியூச்சர் டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
நான் இப்போ சனி சிங்க்னாபூர் போயிட்டு இருக்காங்க. சனி சிங்க்னாபூர் போகிற வழியில் இங்கே பாருங்க, என் பின்னாடி வந்து மாட்டை வந்து சுற்றிட்டு இருக்காங்களா. இங்கே பாருங்க, பின்னாடி கரும்பு வச்சிருக்காங்களா. நம்ம ஊரில் கரும்புலாம் வந்து கரும்பு மிஷினில் வச்சு நம்ம ஜூஸ் ரெடி பண்ணி தருவாங்க. ஆனால் இங்கே மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி மாட்டை வச்சு மாட்டை சுற்றி நடுவில் வந்து கரும்பு வச்சிருவாங்க. அது அப்படியே நமக்கு சுற்றி ஜூஸாக தந்துடும். ஜூஸ் பிழியுது பாருங்க. இது சுத்தமான வந்து கரும்பு ஜூஸு. இந்த ஊரில் இது ஃபேமஸ்ஸு. இந்த ஒரே ஸ்ட்ரைட் ரோட்டில் மட்டும்தான் இங்கே இருக்குமா. ஸோ நான் வந்து கரும்பு ஜூஸ் குடிக்க வந்திருக்கேன். நீங்கள் சனி சிங்க்னாபூர் வந்தீங்கன்னா போகிற வழியில் இந்த கரும்பு ஜூஸ் குடிக்காமல் போகாதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மாடை சுற்றுது, கரும்பு அகல வச்சிடுறாங்க, அப்படியே ஜூஸ் ரெடி பண்ணி தருது. இங்கே பாருங்க, இங்கே சுற்றி ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. இங்கேயும் பாருங்க, இதே மாதிரி கரும்பு ஜூஸ் தராங்க. ஸோ இங்கே நிறைய மாட்டுங்க வச்சுருக்காங்க. இங்கே பின்னாடி இங்கே நிறைய கரும்பு ஜூஸ் நிறைய ரோட்டில் நிறையா இருக்குங்க. இது மாதிரி ஏதாச்சும் கடையில் நின்று நீங்கள் கரும்பு ஜூஸ் வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கும் அந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கும். உங்களுக்கு இது புதுசாக தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கடையை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வந்தால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சேர்லாம் இருக்கும், நீங்கள் அழகாக உட்கார வைக்கலாம். பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க இங்கே.
அந்த மாடை வச்சு கரும்பு அழகாக ஜூஸ் ஆக்கி ரெடி பண்ணி தந்துட்டாங்க. இந்த ஊரில் கரும்பு ஜூஸ் வந்து ஒன்று ஃபார்ட்டி ருபீஸ், நாற்பது ரூபாங்க. வாங்க குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கரும்பு ஜூஸு.
மரத்துக்கு கீழே அழகாக பாருங்க கரும்பு ஜூஸ் கடை. பின்னாடி வந்து விவசாயம் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குது ரோடு பார்க்குறதுக்கு. அப்படியே குடிச்சு பார்ப்போம் கரும்பு ஜூஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. குறை சொல்கிறது எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் Shirdi யிலேருந்து சனி சிங்க்னாபூர் போனீங்கன்னா மறக்காமல் கரும்பு ஜூஸ் குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த இடம் பாருங்க, ரெண்டு பக்கமும் அது ஃபுல்லாக மரம், நடுவில் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறோம். அப்படியே பார்க்க சூப்பராக இருக்குல்ல ட்ராவல் பண்ணி பார்க்குறதுக்கு.
இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ShaniShingnapur வந்திருக்காங்க. இந்த சனி சிங்னாப்பூரில் முக்கியமான விஷயம் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக அது முக்கியமான விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் ShaniShingnapur வந்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, வந்தவொடனே நீங்கள் வந்து வாட்ச் போடக்கூடாது, பெல்ட் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எதுக்குன்னு தெரியல. மேபி உள்ளே போனால் நமக்கே தெரியும். நீங்கள் வாட்ச் பெல்ட் போடக்கூடாது, ஃபோனை அலோவ் பண்ணுவாங்க, பேக் அலோவ் பண்ணுவாங்க. பட் வாட்ச் பெல்ட்டை வந்து லாக்கரில் வைங்க, அப்படின்னா நீங்கள் பேக்கில் வச்சிருங்க. நீங்கள் கால் வந்து காலில் வச்சிருங்க. உள்ளே போய் கோயிலை சுற்றி பார்க்க போகிறேன். நான் உங்க கோயில் காட்டுறேன். இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள், ஆச்சரியமாகவும் இருக்கும். இப்போ கூட ஊர் இருக்கான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவீங்க. அப்படிப்பட்ட விஷயம் தான் சனி சிங்னாப்பூரில் இருக்குது. இந்த சனி சிங்னாப்பூரில் வந்து வாட்சும் பெல்ட்டும் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது எதுக்குன்னு சொல்லி நான் கேட்டேன். எதுக்குன்னு சொன்னாங்கன்னா, இந்த இந்த ஊரில் ஒரு முறை இருக்குது. அந்த கோயிலாண்ட நம்ம உடம்புல வந்து கட்டிட்டு இருக்கக்கூடாதான். அந்த பெல்ட்டு வாட்ச்சு அந்த மாதிரி கையெல்லாம் முக்கியமாக பெல்ட்டு வாட்ச் வந்து கட்டிட்டு உடம்புல இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால எடுத்து வைக்க சொல்கிறாங்க. இந்த ஊரில் முறை போல் அதை ஃபாலோ பண்ணுறோம். நீங்களும் ShaniShingnapur வந்தீங்கன்னா வாட்சும் பெல்ட்டும் நீங்கள் பேக்கில் வச்சுட்டு கோயிலை சுற்றி பார்க்க போங்க. நீங்கள் ShaniShingnapur வந்தீங்கன்னா இது மாதிரி அர்ச்சனை வாங்கிக்கோங்க கடையில் வாங்கிட்டு, அப்புறம் எண்ணெய் வாங்கிக்கோங்க. இது நூறுரூவா, அர்ச்சனை நூறுரூவா, சரிங்களா? இதை வந்து நம்ம சனீஸ்வர பகவான்கிட்ட ஊற்றணும். ரெண்டு வகை இருக்குது, கிட்ட போய் ஊற்றுறதுக்கு, தூரமாக ஊற்றுறது இருக்குது. நான் தூரமாக ஊற்றுறது வாங்கியிருக்கோம். எண்ணெயை ஊற்றிட்டு சனீஸ்வர பகவான் கும்பிட்டுட்டு வந்துடணும். இதுவும் நம்ம அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். நமக்கு தோஷம் வந்து எல்லாமே சரியாயிடும். அப்புறமா ரெண்டு மோதிரமாய் தராங்க. ராகு கேது சனீஸ்வர பகவான் லோஹா லோஹான்னு சொல்றாங்க. இது ராகு கேது சனீஸ்வர பயிற்சிலாம் இருந்தால் சரியாயிடும்னு சொல்றாங்க. அதெல்லாம் இங்கே வச்சுட்டு வந்துடணும் சாமிகிட்ட. எதுவுமே இத்தனை சனீஸ்வர சனி பகவான்கிட்ட போனால் எத்தடக்கூடாது, வச்சுட்டு தான் வந்துடணும். எல்லா கெட்டதும் போயிடணும். இந்த சனி சிங்னாப்பூர்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குன்னு சொல்லி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சனி சிங்னாப்பூர்ல எந்த கோயில், இந்த சனி சிங்னாப்பூர்ல எந்த வீட்லையும் எல்லா கடையிலையும் வந்து கதவே இருக்காதுங்க. இன்ட்ரெஸ்டான விஷயம். என்னடா சொல்ற, கதவு இல்லாமல் ஒரு வீடு, கதவு இல்லாமல் ஒரு கடையான்னு கேட்டால், ஆமாம் இந்த ஊர்ல இருக்கு. ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை இந்த ஊர்ல சனீஸ்வர பகவான் இந்த ஊரை பார்த்துக்கிறான்னு சொல்லிட்டு. இந்த ஊர்ல வந்து திருட்டே நடக்காது. நீங்க தைரியமா வீட்டை ஓப்பன் பண்ணிட்டு எங்கெல்லாம் சுற்றி போ சுத்த போகலாம். நீங்கள் வீட்டை திருடே வர மாட்டாங்க. வந்தால் அவள் தான் அவங்க அது. பட் ஆனால் இங்கே வரமாட்டாங்க. அதான் ப்ளஸ் பாயிண்ட். அது ஆச்சரியமா இந்த விஷயம். இந்த சனி சிங்னாப்பூர்ல திருடனே இருக்க மாட்டாங்க. எல்லா வீடும் ஓப்பன் இருக்கும், எல்லா கடையும் ஓப்பன் இருக்கும். நீங்கள் கடை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் காசு வைக்கலாம், நகை வைக்கலாம், யாரும் திருட மாட்டாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கையான ஊர். சனீஸ்வர பகவான் அவ்வளோ பயம், அவ்வளோ பக்தி, அவ்வளோ நம்பிக்கை இந்த ஊரில் இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நடக்க இந்த வீடியோ மூலியமா. நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே என் கூட வாங்க, கோயிலை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு.
கடையில எல்லாம் வாங்கிட்டேங்க. கடையில வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்து ரோட் கிராஸ் பண்ணாதான் கோயில் தெரியும். நான் இதை கோயிலை பார்த்துட்டு கோயிலுள்ள போயிட்டு இருக்காங்க. நான் இப்போ உள்ள போயிட்டு சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு கோயிலை சுத்தி பார்க்க போறேன். நீங்க ஏன் மூலியமா இந்த வீடியோல இந்த சனி சிங்னாபுரம் சுத்தி பாருங்க. வாங்க கோயிலோட போவோம்.
இந்த சனி சிங்க்னாபூர் கோயில் வந்து ரொம்ப பெருசுங்க. நீங்க சனீஸ்வர பகவானை பார்க்க போறதுக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சுட்டு போகணுங்க. அவ்வளோ பெரிய கோயிலுங்க. அந்த கோயில் வந்து அழகா மெயின்டைன் பண்றாங்க. சுத்தி அவ்வளோ பெருசா இருக்கு, சூப்பரா மெயின்டைன் பண்றாங்க. பார்க்க அவ்வளோ அழகா இருக்குங்க. அழகா வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். நீங்க கோயில் வெளியில என்ன வாங்கலைன்னா இந்த கோயிலே வந்து ஆயில் சேல்ஸ் பண்ற கடை இருக்குங்க. நீங்க அழகா நீங்க எண்ணெயை வாங்கி சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இந்த சனி சிங்க்னாபூர்ல சனீஸ்வர பகவானுக்கு நீங்க பரிகாரம் பண்றதுக்கு கோயில் வெளியிலே வந்து பரிகாரத்துக்கு வாங்குவீங்களா, அது வந்து மூலவர் சனீஸ்வர பகவானை பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து இங்க வந்து ஒரு சூலமாய் வச்சிருப்பாங்க. அது சூலம்னு சொல்ல தெரியல, பட் சூலமாய் தான் இருக்கு. அந்த சூலத்துல வந்து நம்ம பரிகாரம் பண்ணணும். அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க பரிகாரத்துக்காக வாங்குவீங்களா, அதுல வந்து ஒரு இலை மாதிரி தருவாங்க, ஒரு கருப்பு துணி தருவாங்க. அந்த இலை மாலை மாதிரி இருக்கும். அதை வந்து இங்க இப்ப இங்க பாக்குறீங்களா, அந்த சூலத்துல வந்து அந்த இலை மாலையை வந்து அழகா நீங்க போட்டுடணும். ஒருத்தவங்க போடுறாங்க பாருங்க. போட்டுட்டு அப்புறமா அந்த கருப்பு துணி இருக்குல்ல, கருப்பு துணியை வந்து அப்படியே நடுவுல இருக்க சூலத்துல அழகா நீங்க வச்சுட்டு வந்துடணும். அழகா வச்சுட்டு வந்தீங்கன்னா இது ஒரு பரிகாரம். அங்க பாருங்க, டிவியில வந்து சனீஸ்வர பகவான் லைவா காட்டுறாங்க. இப்படிதான் இருப்பாரு சனீஸ்வர பகவான். நான் உள்ள போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த கோயில் இன்னொரு அதிசயம் இருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சனீஸ்வர பகவானுக்கு வந்து மூலவர் சனீஸ்வர பகவானுக்கு வந்து கோபுரமே இருக்காது. ஸோ எதுக்கு கோபுரம் இல்லாம ஒரு மூலவர் இருப்பாரான்னு சொல்லி இங்க இருக்காரு, இந்த கோயில்ல இருக்காரு. அது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த சனி சிங்க்னாபூர் சனீஸ்வர பகவான் ஹிஸ்டரி சொல்றப்போ நான் தெளிவா நான் சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நீங்க பாக்குறதான் சனி சிங்க்னாபூருடைய மகாராஜா சனீஸ்வர பகவானுங்க. அங்க பாருங்க, நம்ம என்ன வாங்கிட்டு அந்த சனீஸ்வர பகவானுக்கு மேல அபிஷேகம் பண்ணலாம். கிட்ட போய் அபிஷேகம் பண்றதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஐநூறு ரூபா சொல்றாங்க. நீங்க தூரமா போனா நம்ம வந்து தூரமா வந்து ஒரு இடம் வச்சிருப்பாங்க. நம்ம இடத்துல வந்து அந்த எண்ணெயை ஊத்திட்டோம்னா அழகா பைப் மூலியமா அந்த சனீஸ்வர பகவான் மேல ஒரு சின்ன சொம்பு மாதிரி தெரியுத கலசம், அதுல இருந்து எண்ணெய் வந்து ஊத்தும், அபிஷேகம் பண்ணும். ஸோ அது வந்து ஃப்ரீ. இது வந்து காசு ஐநூறு ரூபா. நல்ல தரிசனம். நீங்க பாருங்க இந்த ஆன் டைம்ல யூடியூப் மூலியமா சனீஸ்வர பகவானை.
இந்த ஊரில் வந்து இந்த சனி சிங்க்னாபூர் கோயில் வந்து பர்ஃபி தராங்க, கோகோனட் பர்ஃபி ஒன்று இருபது ரூபா பிரசாதமாக தராங்க. இதை நான் வாங்கியிருக்கேன். நான் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த கோயிலுக்கு வந்தால் கோகோனட் பர்ஃபி வாங்காமல் போகாதீங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இந்த சனி சிங்க்னாபூர் சனீஸ்வர பகவான் கோயில் ஹிஸ்ட்ரி நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க.
ஷீரடியிலேருந்து டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணால் இந்த சனி சிங்க்னாபூர் ஊருக்கு வந்துடலாம். இந்த சனி சிங்க்னாபூர் ஊரில் வந்து பனாஸ்நாலா நதின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் இங்கே இருக்குது. நல்ல மழை வந்து இந்த ஆற்றுல வந்து வெள்ளம் வர ஆரம்பிச்சது. ஒன்ஸ் வெள்ளம் வந்த அப்புறமா அந்த ஆற்றுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் இருந்தாரு. அந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் வந்து ஆற்றிலிருந்து ஒரு கல் அடித்து வந்ததை பார்த்துருக்கான். ஆற்றுல அந்த கல்லை பார்த்த அப்புறமா ஆடு மேய்க்கும் சிறுவன் கையில வச்சிருக்க குச்சியால அந்த கல்லை வந்து தள்ள பார்த்திருக்கான், இழுக்க பார்த்திருக்கான். அப்போ அந்த கல்லு மேல அந்த குச்சி பட்ட அப்புறமா அந்த கல்லு வந்து ரத்தம் வடிய தொடங்கியிருக்கு. அதை பார்த்து ஷாக்காக அந்த சிறுவன் வந்து கிராமத்துல இருக்கிற மக்கள்கிட்ட சொல்லியிருக்கான். கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து அந்த கல்லை வந்து நவுத்த பார்த்துருக்காங்க, எடுக்க பார்த்துருக்காங்க, நகர்த்தவே முடியல அந்த கல்லை. ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பக்தன் கிட்ட வந்து கனவுல வந்து ஆஹ் சனீஸ்வர பகவான் வந்து தாய் மாமன் மருமகன் சொந்த மூல ரெண்டு பேர் வந்து என்னை ஆற்றிலிருந்து எடுத்தாதான் என்னால வந்து வெளில வர முடியும்னு சொல்லியிருக்காரு ஒரு பக்தன் கனவுல. அதே மாதிரி ஊர்ல இருந்து அந்த ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்தாங்க. அந்த தாய் மாமனும் மருமகனும் வந்து அந்த சனீஸ்வர பகவான் ஆற்றிலிருந்து எடுத்த அப்புறமா அந்த கல்லை நகர்த்த முடியுது. அது பெரிய ஆச்சரியம் அந்த இடத்துல. அதே பக்தன் கனவுல நான் சனீஸ்வர பகவான் எனக்கு வந்து ஊர் நடுவுல எனக்கு வந்து வச்சு பூஜை பண்ணுங்க, நான் வந்து உங்களை எல்லாமே காப்பாத்துவேன், எனக்கு கோயில் எழுப்ப வேணாம், நான் வந்து வெட்ட வழியா வானமே எனக்கு வந்து கோபுரம், வானமே கோயில்னு சொல்லிட்டு பக்தன் கனவுல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து அந்த பக்தரும் ஊர் மக்களும் வந்து இந்த சனீஸ்வர பகவானை வந்து ஊர் நடுவுல வச்சிருக்காங்க. சனீஸ்வர பகவான் சுத்தி வந்து ஆஹ் எந்த சுத்தி அந்த கோபுரமும் இருக்காது, எந்த சுவரும் இருக்காது, வெட்ட வழியா இருப்பாரு. வெயிலோ மழையோ சனீஸ்வர பகவான் மேல படும். ஏன்னா ஆஹ் இந்த ஊர் மக்கள் வந்து சனீஸ்வர பகவான் வந்து பார்த்துட்டு இருக்காரு, எந்த கஷ்டமும் வராம. அதனாலதான் இந்த ஊர்ல வந்து எந்த வீட்லயும் வந்து கதவு இருக்காது. இந்த ஊர் மக்கள் கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு, அந்த சனீஸ்வர பகவான் வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காருங்கிறதுனால புதுசா ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கட்டினா அந்த வீட்டுல கதவு இருக்காது. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் கட்டுற எல்லா வீட்லயும் கதவு இல்லாம தான் கட்டுவாங்க. அந்த முன்வாசல்ல இருக்கிற கதவு இல்லாம வீடு கட்டுறது தொன்று தொட்டு பாரம்பரியமா அந்த விஷயத்த வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க இந்த சனி சிங்க்னாபூர் ஊர் மக்கள். இதுதான் சனி சிங்க்னாபூர் சனீஸ்வர பகவான் கோயிலுடைய வரலாறு. இந்த சனி சிங்க்னாபூர்ல ஒரு சூப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நான் காட்டுறேன் பாருங்க. இது ஒரு பெரிய தூண்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்றாங்க. டாப்ல வந்து சனீஸ்வர பகவானுடைய சிலை வச்சிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நீங்க சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு இந்த கோயிலை சுத்திட்டு அப்படியே இங்க அழகா உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அழகா சூப்பரா கட்டியிருக்காங்க, அவ்வளோ பெருசா இருக்கு. அப்படியே லாங் வாக் போயிட்டு வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். இந்த தூண்லாம் பாருங்க, அதை புதுசா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கட்டின மாதிரி தான் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. மேபி புதுசா கட்டியிருக்காங்க என்னன்னு தெரியல. நிறைய இடங்கள் இங்கெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு தூண்லாம் பாக்குறதுக்கு. இந்த தூணோட கிட்ட காட்டுறோம் பாருங்க, அவ்வளோ அழகா சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி இந்த தூணை சுத்தி நவகிரகங்கள் இருக்காங்க. அப்படியே ஒண்ணு ஒண்ணா நவகிரகங்களை பார்ப்போமா வாங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது கேது பகவான்.
இப்போ நீங்க பார்க்கறது குரு பகவான்.
நவ கிரகங்கள் வச்சிருக்காங்க சுற்றி இந்த சனீஸ்வர பகவானை.
இப்போ நீங்க பார்க்கறது புதன் பகவான். இப்போ நீங்க பார்க்கறது சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவான்,
రాహుకేతు అంత నవగ్రహాలు ఉన్నాయి కదా, నవగ్రహాలు.
சந்திர பகவான்,
இப்போ நீங்க பார்க்கறது செவ்வாய் பகவான்.
ராகு ராகு பகவான், சனி பகவான். இந்த சனி சிங்னாபூர்ல வந்து எந்த வீட்லையுமே வந்து கதவு இருக்காதுங்க. இந்த ஊர்ல மட்டும்தான் இருக்கு. எனக்கு ஃபுல் ஹிஸ்ட்ரி கேட்டிருப்பீங்களா, அதனால தான் அவ்வளோ தைரியமா இருக்கும். ஏன்னா சுத்தி வந்து சனி பகவான் மேலே அவ்வளோ பயம், அவ்வளோ பக்தி, யாரும் திருட மாட்டாங்க. நீங்கள் ஓப்பனில் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து காசு பணம் வச்சுட்டு போகலாம். இப்படி இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சாமி மேலே இருக்கிற பக்தியும் பயம் வந்து ஊர் வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு, புதுசாகவும் இருக்குது. உங்களுக்கும் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேஷன் நான் கேட்குறதுக்கு எனக்கும் புதுசாக இருந்துச்சு. இன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது. கதவு இல்லாமல் ஒரு ஊர். நம்மலாம் ஊருக்கு போனால் எல்லாம் பூட்டு போட்டு பீரோ போட்டு போட்டு கதவை போட்டு போட்டு அவ்வளோ பார்த்து பார்த்து போவோம். இந்த ஊரில் அப்படி இல்லவே இல்லை. நீங்கள் இந்த சனி சிங்க்னாபூர் கோயில் பார்த்துருப்பீங்க, சனி பகவானை பார்த்துருப்பீங்க. இந்த கோயில் ஹிஸ்ட்ரி நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி சிங்க்னாபூர் கோயில் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Shirdi வந்தால் கண்டிப்பாக சனி சிங்க்னாபூர் கோயில் பாரா போகாமல் இருக்காதீங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கோயில் ஆக்சுவலாக இது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி சிங்க்னாபூர் கோயில் விழா பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய், see you.